வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும். 2025 மே 5 திங்கட்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். முதல்ல முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பு. முக்கடலை பொறுத்த வரைக்கும் உடனடியாக இப்பொழுதைக்கு எந்தவித அச்சுறுத்தல் காற்றும் இல்லை. ஆனால் இலங்கையை ஒட்டிய கடற்பகுதியில் 10ஆம் தேதியிலிருந்து தான் 8ஆம் தேதிக்கு மேல் கொஞ்சம் அச்சுறுத்தும் காற்று இருக்கு. ஆனால் அது 10ஆம் தேதியிலிருந்து கொஞ்சம் கூடும். 13ஆம் தேதியிலிருந்து விசைப்படகுக்கும் அச்சுறுத்தும் காற்று இரண்டாவது மூன்றாவது வாரத்தில் வலுவான காற்று கண்டிப்பாக இருக்கும் 10ஆம் தேதிக்கு மேலே. இதில் 12, 13, 14க்கு மேலே, 12க்கு மேலே இன்னும் வலுவாகி 65 கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்றாக மன்னார் வளைகுடா குமரி முனையிலிருந்து கோடியக்கரை முனை வரைக்கும் உள்ள இலங்கை மற்றும் இந்தியா இடைப்பட்ட பாக் ஜலசந்தி மற்றும் மன்னார் வளைகுடா, ராமநாதபுரம் மாவட்டத்தோட கடலோர பகுதி, ராமேஸ்வரம், தனுஷ்கோடி இந்த பகுதி, தலைமன்னார் பகுதி மற்றும் புத்தளத்தை ஒட்டியுள்ள பகுதி, யாழ்ப்பாணத்தை ஒட்டியுள்ள பகுதி, கோடியக்கரை முனை பகுதியில் எல்லாமே வலுவான காற்று இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதியில் வரக்கூடிய 10ஆம் தேதிக்கு மேல் படிப்படியாக அதிகரித்து 13ஆம் தேதிக்கு மேல் மேலும் அதிகரித்து 14, 15, 16 எல்லாமே வலுவான காற்றாக தமிழ்நாட்டின் கரையோர பகுதி ஒட்டுமொத்தமுமே மீன்பிடித்தலுக்கு தடை விதிக்கும் வகையில், விசை படகுக்கும் தடை விதிக்கும் வகையில் காற்று இருக்கும். அது வரைக்கும் 10ஆம் தேதி வரை எடை குறைந்த படகுகளுக்கு மட்டும் மாலையில் அச்சுறுத்தும் காற்று லேசாக இருக்குமே தவிர பெரிய அளவில் அச்சுறுத்தல் இல்லை. 10ஆம் தேதிக்கு பிறகு கடலுக்குள் செல்லும் முன் எச்சரிக்கையுடன் கடலுக்குள் இறங்கணும். 13ஆம் தேதியிலிருந்து உறுதியாக எடை குறைந்த படகு மட்டுமல்லாமல் விசை படகுகளுக்கும் அச்சுறுத்தும் காற்று 13ஆம் தேதியிலிருந்து இருக்கும். ஆக 13ஆம் தேதிக்கு மேல் ஒட்டுமொத்த வங்கக்கடலில் மீன்பிடிப்பதற்கே தடை இருக்க வாய்ப்பு இருக்கு. ஒட்டுமொத்த கடல்லையே காற்று அதிகமாக தான் இருக்கும். அந்தமான் கடற்பகுதி முதல் மியான்மர் கடற்பகுதி வரைக்கும், இந்த பக்கம் சுமத்ரா வரைக்கும், தமிழ்நாடு கடலோரம் தொடங்கி அந்தமான் மற்றும் மலேசியா, சிங்கப்பூர் மற்றும் தாய்லாந்து கடற்கரை, மியான்மர் கடற்கரை வரைக்குமே வங்கக்கடல் மற்றும் அந்தமான் கடற்பகுதியில் கடும் காற்று இருக்கும். வரக்கூடிய 13ஆம் தேதியிலிருந்து அது இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலிலிருந்து தெற்கிலிருந்தும் தென்மேற்கு திசையிலிருந்தும் உயரக்கூடிய வட இந்திய நிலப்பகுதி வெப்பம் மற்றும் வங்கக்கடலோட வடக்கு பகுதியில் உயரக்கூடிய வெப்பத்தினால் ஏற்படக்கூடிய காற்றழுத்த தாழ்வு சுழற்சிக்கு வேகமாக பயணிக்கக்கூடிய காற்றாக இருக்கும். ஆக காற்றோட திசை தெற்கிலிருந்து வடக்காகவும் தென்மேற்கிலிருந்து வடகிழக்கு நோக்கியும் இருக்கும். ஆக 10ஆம் தேதி வரை அச்சுறுத்தல் இல்லை. 13க்கு மேல் விசைப்படகுக்கு அச்சுறுத்தல் என்பதை கண்டிப்பாக தடை விதிக்கும் அளவிற்கு இருக்கும். 15, 16 என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து மழை இருந்து கொண்டு தான் இருக்கு. இன்றைக்கு கூட நாம் இலங்கைக்கு தமிழ்நாட்டிலிருந்து மழை வரும். ஆக டெல்டா மாவட்டங்களிலிருந்து யாழ்ப்பாணம், காங்கேசன்துறை போன்ற பகுதிகளுக்கு வந்து மழைப்பொழிவு வரும்னு ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அதன் அடிப்படையில் நள்ளிரவிலே வந்து நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுத்தது. மீண்டும் இன்னைக்கு தென்னிலங்கையில் முதல்ல மழைப்பொழிவு தொடங்கினாலும் ஆங்காங்கே ஆங்காங்கே இன்றைக்கு குறைந்த பரப்பில் மழை இருக்கும். நாளை தென்னிலங்கை மற்றும் தென்கிழக்கு இலங்கை, கிழக்கு பகுதி இலங்கையெல்லாம் நல்ல ஒரு இடிமின்னல் மழைப்பொழிவு காத்திருக்கு. அதே போல் டெல்டா மாவட்டங்களில் பெய்யக்கூடிய மழையும் நாளை இலங்கையோட யாழ்ப்பாணம், காங்கேசன்துறை போன்ற பகுதிகளுக்கு, வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் வர இருக்கு. நல்லா ஒன்று புரிஞ்சுக்கங்க, மதியம் மாலை மழை இலங்கையோட தெற்கு அரைப்பகுதி, இரவு அதிகாலை மழை, நள்ளிரவு அதிகாலை மழை இலங்கையோட வடக்கு அரைப்பகுதி, யாழ்ப்பாணம் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு இரவு, பிற மாகாணங்களுக்கு தெற்கு மாகாணங்களுக்கெல்லாம் மதியம் மாலை மழை இருக்கும். தொடர்ந்து எல்லா நாளும் மழைப்பொழிவு இருக்குங்க. மழை இல்லாத நாளே இருக்காது. முதல்ல மழைப்பொழிவு தென்மேற்கு பகுதியில் தொடங்கி வடகிழக்கில் போய் குவிக்கும். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்து மலைப்பகுதிகளில் குளிர்வித்து மழைப்பொழிவை கொடுத்தது. இப்போ அப்படி இல்லை. மேற்கிலிருந்து வரக்கூடிய காற்று இலங்கையோட மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய மலை, அதாவது புத்தளம் மற்றும் அதனிலிருந்து அப்படியே காலி வரைக்கும் உள்ள இருக்கக்கூடிய மலை தொடர்கள், இன்னும் அப்படியே பார்த்தீங்கன்னா கண்டி, ஹம்மந்தோட்ட பகுதியில் இருக்கக்கூடிய மத்திய தெற்கு மத்திய மலைப்பகுதிகளில் மழைப்பொழிவு தொடங்கும். அதற்கு பிறகு கிழக்கு கரையோரம் திரிகோணமலை வரைக்கும் போய் மழைப்பொழிவை கொடுக்கும். கிழக்கே அம்பாறை உள்ளிட்ட பகுதிகளுக்கு ஒரு சில நாள் மதியமே வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு இருக்கும். ஆனால் பரவலாக மதியத்தில் மழை இருக்காது. நள்ளிரவு அதிகாலையில் தமிழ்நாட்டிலிருந்து வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் இருக்கும். அது நாளை உறுதியாக தெரியுது. வரக்கூடிய நாட்கள் எல்லாமே மழைப்பொழிவிற்கு சாதகம் இருக்குது. இலங்கையை பொறுத்த வரைக்கும் மதியம் வந்துவிட்டால் தென்னிலங்கையில் மழை அவ்வப்பொழுது சில நாட்கள் மத்திய இலங்கைக்கும் வரும், ஒரு சில நாட்கள் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு வரும். வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு மீண்டும் நள்ளிரவு அதிகாலையிலையும் மழை இருக்குது. வடக்கு கிழக்கு மாகாணம் மட்டும் இல்லை, மேற்கு மாகாணங்களுக்கும் புத்தளத்துக்கு வடக்கே தலைமன்னார் உள்ளிட்ட பகுதி, யாழ்ப்பாணம் உள்ளிட்ட பகுதிகளுக்கும், கிளிநொச்சி போன்ற பகுதிகளுக்கும் நள்ளிரவில் மழை இருக்குது அதிகாலை நேரத்துக்குள். ஆக 2 முறை மழை வாய்ப்பு, மதியம் மாலை ஒரு முறை, அடுத்து அதிகாலை ஒரு முறை. அடுத்தபடியாக இந்த மழைப்பொழிவு படிப்படியாக அதிகரிக்கும். 10ஆம் தேதிக்கு மேல் இன்னும் கொஞ்சம் கூடும், 15ஆம் தேதிக்கு மேல் இன்னும் கொஞ்சம் பரப்பில் கூடும். 20ஆம் தேதி மாத இறுதி வரை தென்மேற்கு பருவமழை தொடங்கக்கூடிய மாத இறுதி நாட்களாம் 28, 29 தேதி வாக்கில் அந்த தேதி வரைக்குமே இந்த வெப்பச்சலன இடிமழை பொழிவு இருக்கும். அதனைத் தொடர்ந்து தென்மேற்கு பருவமழை தொடங்கிடும். தென்மேற்கு பருவமழை தென்மேற்கு மாகாணங்களில், தென்மேற்கு முனை பகுதிகளில், கொழும்பு காலி பகுதிகளில் தான் வடக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருக்கும். ஆனால் பிற பகுதிகளில் காற்றாக இருக்கும். ஆனால் இந்த வருடம் அப்படி அல்ல.
கடல் நீரோட்டம் இலங்கையை சுற்றி வலுவாக இருக்குது, இலங்கை அருகே வலுவாக இருக்குது, கடல் வெப்பம் இலங்கை அருகே வலுவாக இருக்குது. இதனால் ஒட்டுமொத்த வங்கக்கடலுமே வெப்பம் உயர்ந்து கொண்டிருக்கிற காரணத்தினால காற்று சுழற்சிகள் இலங்கைக்கு அருகே உருவாகி தென்மேற்கு பருவமழை காலத்தில் இலங்கையின் பிற பகுதிகளுக்குமே வெப்பச்சலன இடிமழை, காற்று சுழற்சியின் இணைந்த இடிமழை பொழிவெல்லாம் கொடுக்க இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே மழைப்பொழிவு என்பது பற்றாக்குறைக்கு வாய்ப்பே இல்லை. இலங்கை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த உலகத்துக்கே இந்த ஆண்டு பற்றாக்குறை மழைங்கிறதுக்கு வாய்ப்பில்லை. எல்லாமே சராசரி கூடுதல் மழை தான். திடீர் மழை, குறைந்த நேரத்தில் அதிக மழை, அதாவது ஒதுக்கி ஒதுக்கி மழை, அருகருகே அதிக மழை, அருகருகே ஒதுக்குதல், ஒதுக்கி கூட்டத்தில் அடுத்த நாள் மழை, இப்படிப்பட்ட மழைப்பொழிவு தான் கொடுத்து கொண்டே இருக்கும். சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவு தான் 2025. தென்மேற்கு பருவமழை சராசரி கூடுதல், வடகிழக்கு பருவமழை மிகுதிக்கு மிகுதி, அது சராசரிக்கு மிகுதியாகவே இருக்கும், ரொம்ப அதிகமாக இருக்கும். பல இடங்களில் பாதிக்கும் மழையாக இருக்கும். ஒட்டுமொத்த இலங்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு 25% இடங்களில் பாதிக்கும் மழைப்பொழிவு, 75% விவசாயத்துக்கு ஏற்ற மழையாக இருக்கும். கண்டிப்பாக 25% என்பது குறைந்தபட்ச மழை, அதாவது வடகிழக்கு பருவமழை காலத்தில் 25% இடங்கள் பாதிக்கும் மழையாக இருக்கும். பாக்கி 75% இடங்களில் விவசாயத்துக்கு ஏற்ற மழையாக இருக்குன்னு இதை நான் குறைந்தபட்சமாக அறிவிச்சிருக்கேன். ஆனால் பாதிக்கும் மழைப்பொழிவு அதிகமாக தெரியுது. ஒரு 75% நான் ஒரு விவசாயத்துக்கு ஏற்ற மழைன்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். ஆனால் அது 50க்கு 50 கூட இருக்கலாம். 50% இடங்களில் அதிக மழைப்பொழிவை கொடுக்கலாம். கடந்த ஆண்டு பார்த்திங்கன்னா பருவமழை முடிந்தும் பொங்கல் தாண்டியும் பிப்ரவரியிலையும் கூட பருவமழை தொடர்ந்து கொண்டிருந்தது. அணைகளை நிரப்பியது, வெள்ள பாதிப்பை ஏற்படுத்தியது, அறுவடை தானியங்களாக பாதிப்பை ஏற்படுத்தியது. அப்படிப்பட்ட மழைப்பொழிவு 2025 இருக்குது, பருவமழை காலத்துலையும் இருக்குது. பருவமழை ஜனவரி பிப்ரவரியில் தொடரும் பொழுது 2026 பாதிக்கும் மழைப்பொழிவெல்லாம் இருக்கிறது. ஆகவே மழை நீரை சேகரிக்கணும். திட்டமிட்ட வேளாண்மைக்கு வானிலை ஆய்வறிக்கை கூட இணைந்திருந்து பணி செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.